Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Hello Behind Bakthi viewers, நான் உங்க ஸ்னேகா. இன்னைக்கு நம்ம ஷோவோட ஸ்பெஷல் கெஸ்ட்டாக யாரை மீட் பண்ண போறோம் அப்படின்னா tarot card reader and spiritual healer நம்ம சாரா மேம் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சிஸ்டர், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஆக்சுவலி போன மாதம் நம்ம பேசின விஷயங்கள், முருகன் சொன்ன மெசேஜாக நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே மக்கள்கிட்ட பயங்கரமாக ரீச் கொடுத்தது, எல்லாருமே உண்மை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த விஷயத்தை தொடர்ந்து இப்போ அக்டோபர் மாதத்துக்கான பொது பலன்களும் நட்சத்திர பலன்களும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் மேம். மிதுன ராசிக்கான பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பொது பலன் என்னவா அமைஞ்சிருக்கு அக்டோபர் மாதத்துக்கு? மிதுனம்.
மிதுன ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். மிதுன ராசிக்கு இந்த மாதம் பொ பொது பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்குன்னு ஒரு சோல் குரூப் ஒன்று கிரியேட் பண்ணிக்கணும் இந்த மாதம். அதாவது ஸோ இவங்களுடைய எண்ண அலைகளோட ஒத்து போகிறவங்க, ஸ்பிரிச்சுவலி ஒத்து போகிறவங்க, அந்த மாதிரி ஒரு சோல் குரூப் இவங்க வந்து ஃபார்ம் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதம் அதற்கான விஷயத்தை மேற்கொண்டாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கான அந்த மெம்பர்ஸ், குரூப் மெம்பர்ஸ் வந்து வருவாங்க. ஸோ அவங்களோட கனெக்ட் பண்ணிக்கும் போது, அதாவது நம்ம யார் கூட இருக்கிறோமோ, யாரோட ஒரு நட்புறவில் இருக்கிறோமோ அவங்கள பார்த்து நம்மளை வந்து வேலிடேட் பண்ணிடலாம், ஜட்ஜ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இவங்க யாரோட இருக்கணும், யாரோட இருக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்த அவங்களுடைய ஆழ் மனசுலேருந்து அவங்க அதை வெளிக்கொண்டு வந்து அதை யோசித்து அதற்கான ப்ராசஸ் இந்த மாதம் அவங்க பண்ணணும். இதில் வந்து யாராவது அந்த மாதிரியான நபர்கள் இருந்தாங்க, ஆனால் இப்போ அவங்களோட நான் கனெக்ஷனில் இல்லை அப்படின்னு நினச்சாலும் அந்த ரீயூனியன் பண்ணுறதுக்கான, அவங்களோட மறுபடியும் சேர்றதுக்கான ப்ராசஸ் கூட இந்த மாதம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு இருக்கு. மேற்கொண்டால் கண்டிப்பாக இவங்களுக்கு இழந்த வாய்ப்புகள், இழந்த சில நன்மைகளும் திருப்பவும் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ரீடிங்கில் வருது. அண்ட் இவங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே இவங்க ரீச் பண்ணக்கூடிய இடத்துல தான் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க வந்து அதை நம்பணும், பொறுமையாக இருக்கணும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பொறுமையை இழந்து அதை நான் எப்படியாவது கிராப் பண்ணணும் சொல்லிட்டு பண்ணக்கூடிய விஷயங்கள் வரக்கூடிய நல்லது கூட பிளாக் பண்ணி ஸ்பாயில் பண்ணி விட்டுருது. ஸோ இனிமே அதை பண்ணக்கூடாது. இந்த மாதம் ரொம்ப பொறுமையாக இருக்கணும் அண்ட் ஃபெய்த்ஃபுல்லாக இருக்கணும். நம்பிக்கையோடு இருந்தாங்கன்னா ஸோ அதாவது ஒரு இன்ப அதிர்ச்சி மாதிரி உங்களுக்கு அந்த நல்ல விஷயங்கள் வரும். ஸோ அப்போ அந்த எக்ஸைட்மெண்ட்டோட வெயிட் பண்ணுறது தப்பே இல்லை அப்படின்னு இருக்குது. கண்டிப்பாக அவங்களுக்கான விஷயங்கள் அவங்க ரீச் பண்ண முடியும். ஸோ இன்னொன்று, இவங்க நிறைய பர்பிள் கலரை இந்த மாதம் வந்து வேர் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. இந்த பர்பிள் கலரை வேர் பண்ணும் போது இவங்களுக்கு அந்த கான்ஷியஸ் மைண்ட் செட் ரொம்ப தெளிவாக இருக்கும். அந்த கான்ஷியஸ் மைண்ட் செட் தெளிவாக இருந்ததுன்னா ஸோ நம்ம சொன்ன மாதிரி சோல் ஃபேமிலி, சோல் மெம்பர்ஸ் கூட அவங்களால கனெக்ட் பண்ண முடியும். அண்ட் ஃபர்கிவ்னஸ் வரும். ஸோ யார் இவங்களை வந்து கெடுதல் பண்ணியிருந்தாலும் ஏமாத்திருந்தாலும் சரி போயிட்டு போ அப்படின்னு மன்னிச்சு விட்டுருவாங்க. அவங்கள ரிவெஞ்ச் எடுக்கிறது இல்லை, எனக்கு இந்த வாய்ப்பு இவங்களால தான் தட்டி போச்சு, அது வரலைன்னு சொல்லிட்டு ஏதாவது ஆக்ரோஷமாக பண்ணுறது, இது எதுவுமே அவங்களுக்கு இருக்காது. அந்த ஃபர்கிவ் பண்ணுற தன்மை ஓகே, அக்செப்ட் பண்ணிக்கிற தன்மை அது அவங்களுக்குள்ள ஏற்படும். ஸோ அந்த டெஸ்டினி போகிற வரைக்கும், அது வந்து கடைசி எண்ட் வரைக்கும் போகிற வரைக்கும் அந்த பொறுமையும் நிதானமும் அவங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ பர்பிள் கலரும் அதே மாதிரி இந்த மாதம் அதிகமாக அவங்க வேர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கான ரீடிங்கில் இருக்குது.
ஸோ இவங்க வந்து பொறுமை மட்டும் கடைப்பிடிச்சா போதுமா மேம்?
ஸோ பொறுமையை மட்டும் கடைபிடிக்கணும். அண்ட் விட்டு போனால் அந்த சோல் ஃபேமிலி, சோல் பர்சன் அவங்களோட ரீயூனியன் பண்ணணும்.
ம்
இன்னொன்று, அவங்க வந்து சந்தோஷமாக இருக்கணும். அவங்க விருப்பப்பட்ட ஆசைகள் மேலே இவங்க நம்பிக்கையாக இருக்கணும். இவங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை நம்பினாதான் அவங்களுக்கு அது கிடைக்கும். இந்த விஷயங்களையும் அவங்க ஃபாலோ பண்ணணும்.
ஸோ பொது பலன் பார்த்தாச்சு. அடுத்ததா மிதுன ராசி மிருக சிரீஷம் நட்சத்திரத்துக்கான முருகன் சொல்ற மெசேஜ் என்னவா அமைஞ்சிருக்கு?
ஸோ மிதுன ராசி மிருக சிரீஷ நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, முருகர் இவங்களுக்கு நிறைய சோதனை கொடுத்துக்கிட்டே இருப்பார். சோதனை கொடுக்க கொடுக்க இவங்க இன்னும் டெவலப் ஆகிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒருபோதும் கைவிடவே மாட்டேன் அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. மேற்கொண்டு இவங்களுடைய மனசுலையும் வாழ்க்கையிலையும் ஒரு பசுமை கிடைக்கணும், ஒரு நிம்மதி, மன அமைதி, திருப்தி இதெல்லாம் கிடைக்கணும்னா இவங்க இந்த மாதம் முடிஞ்சால் பழமுதிர்ச்சோலை முருகரை வந்து வழிபடுறது நல்லது, தரிசனம் பண்ணுறது நல்லது. ஸோ அறுபடை வீட்டில் ஒன்றான பழமுதிர்ச்சோலை முருகர் இந்த மாதம் முழுக்க அவங்க வழிபடணும். அந்த முருகரை வழிபடும் போது இந்த ஸ்லோகத்தை அவங்க சொல்லணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அந்த ஸ்லோகனை சொல்லி சொல்லி அவரை வழிபடணும். இதை சொல்லி சொல்லி வழிபடும் போது அதே மாதிரி அவங்களுக்கு வெற்றி மேல் வெற்றிகள் வந்து குவிஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த மாதம் அது எல்லாமே அவங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு.
அடுத்ததா மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்துக்கு முருகன் சொல்ற மெசேஜ் என்ன அமைஞ்சிருக்கு?
மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, முருகர் தான் இவங்களுக்கு அப்பா அம்மா உலகம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக முருகர் அவங்களுக்கு ஒரு சிறந்த தாயா இருப்பார், அன்னையா இருப்பார் அப்படின்ற அப்படின்ற ஒரு மெசேஜை முருகர் கொடுக்குறாரு. ஸோ முருகரை உங்க ஒரு கடவுளாக பார்க்க வேண்டாம், ஒரு அம்மாவாக நினச்சி, இப்போ நம்ம அம்மா கிட்ட வந்து எல்லாமே ஷேர் பண்ணுவோம், எது வேணும்னாலும் கேட்போம், நம்ம வந்து அடம் பிடிச்சு கூட கேட்போம். அந்த மாதிரி அடம் பிடிச்சு கூட முருகர்கிட்ட இவங்க கேட்கலாம், சொல்லலாம். இவங்க இவங்க பண்ண மிஸ்டேக்ஸ் எதுவாக இருந்தாலும் பயப்படாமல் முருகர்கிட்ட சொல்லலாம், தப்பே கிடையாது. ஸோ இவங்களுக்கு தேவையான அந்த உண்மையான ஆறுதல், சப்போர்ட் எல்லாமே முருகர்கிட்ட முருகர்கிட்ட இருந்து ஒரு தாய்கிட்ட இருந்து கிடைக்கிற மாதிரி அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீ என்னை கடவுளாக பார்க்க வேணாம், இன்னிலேருந்து என்ன ஒரு அம்மாவாக பா நினச்சி அம்மாவாக நினச்சி பாரு. என்ன மிஸ்டேக்ஸாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லலாம், அண்ட் எது வேணும்னாலும் என்கிட்ட அடம்பிடிச்சு கூட கேட்கலாம் அப்படின்றது தான் முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
Okay ma'am. So அடுத்ததா மிதுன ராசி புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு முருகன் சொல்ற மெசேஜ் என்ன அமைஞ்சிருக்கு?
ஸோ மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எதுவுமே அதாவது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. ஸோ அந்த அமிர்தத்தை விட ஒரு ப்ரீஷியஸான ஒரு ஸ்வீட்டான ஒரு விஷயம், ஒரு ஒரு நல்ல ஃபுட் கிடையாது. ஸோ அமிர்தமே நஞ்சாகும் போது அப்போ இவங்க செய்கிற செயலாக இருக்கட்டும், பேசுகிற வார்த்தைகளாக இருக்கட்டும், இல்லை சாப்பிட்ற சாப்பாடாக இருக்கட்டும், ஸோ எதுவுமே அளவுக்கு மீறி போகும்போது அதுவும் அது நஞ்சை விட கொடியதாக தான் போகும். ஸோ அப்போ எதுக்காக இருந்தாலும் இவங்க ஒரு லிமிட்டேஷனை செட் பண்ணிக்கணும். தேவையில்லாமல் லிமிட்டை தாண்டி எந்த ஒரு செயல்லையும் ஈடுபடக்கூடாது. இந்த மாதம் அதை ரொம்ப கண்டிப்போட கடைபிடிக்கணும் அப்படின்றது. சில நேரத்தில் இவங்க அந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் லெவலாக போயிட்டு ஒரு கெட்ட விஷயங்கள் இவங்களுக்கு நடந்திருக்கு, உடல் ரீதியாக கூட ஏதாவது பாதிப்புகள் வந்திருக்கு, நான் இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு கூட இந்த பாஸ்டில் அவங்களுக்கு நடந்திருக்குன்னா, ஸோ அது எல்லாமே அவங்களுடைய வாழ்க்கையோ அவங்களோட ஹேபிட்டையோ திருத்தி அமைக்கிறதுக்கு தான் அது நடந்திருக்கு. ஸோ அதை நினச்சி நினச்சி அவங்க அவங்கள கில்ட்டி கான்ஷியஸில் தள்ளிக்க வேண்டாம். ஸோ அவங்களே வந்து என்னால் தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மன உளைச்சலில் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து தவிர்த்திடணும். மேற்கொண்டு இதுக்கு மேலே எதுவும் அவங்களுக்கு நடக்காது, அந்த பயத்தையும் விட்டுறணும். ஸோ நஞ்சுத்தனமான சில விஷயங்கள் கூட அவங்களுக்கு நன்மைக்காக தான் நடந்திருக்கு அப்படின்றத அவங்க உணரணும். அதுதான் அவங்களுக்கு முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ஸோ மிதுன ராசிக்கு இந்த ஒரு மெசேஜ் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா எங்கள் கூட கமெண்ட்ல வேலும் மயிலும் துணை அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.